உயர்ந்த கல்வி தகுதியை பெற்றுள்ள, தொழில்முறை ரீதியாக வெற்றிகரமாக திகழ்கின்ற ஒருவரால் பொருளாதார கல்வியறிவு இல்லாதவராகவும் இருக்க முடியும். இப்படிப்பட்ட இளம் தம்பதியர்கள் பலரை நாம் சந்திக்கும்போது அவர்களது பெயர்கள்தான் மாறுகின்றனவே தவிர அவர்களது பொருளாதார சிக்கல் அதேதான். அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால், அதிக பணத்தை எவ்வாறு சம்பாதிப்பது என்று அவர்களுக்கு யாராவது கூற முடியுமா என்றே அவர்கள் அதிகமாக கேட்கின்றனர். தங்களிடம் உள்ள பணத்தை தாங்கள் செலவிட தேர்ந்தெடுக்கும் விதம்தான் தங்களது உண்மையான பிரச்சனை என்பதை அவர்கள் புரிந்து கொள்வது இல்லை. பொருளாதார கல்வியறிவு இல்லாததும் ஒரு சொத்துக்கும் ஒரு கடனுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்ளாததும் தான் இதற்கு காரணம். அதிக பணம் ஒருவருடைய பண பிரச்சனைகளை தீர்ப்பது அரிதாகவே நடக்கிறது. புத்திசாலித்தனம்தான் பிரச்சனைகளை தீர்க்கிறது. கடனாளியாக உள்ள மக்களிடம் உங்கள் நண்பர் அடிக்கடி கூறும் விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஒரு குழி பறித்து அதில் சிக்கி கொண்டு இருப்பதை நீங்கள் கண்டால் குழி பறிப்பதை உடனடியாக நிறுத்துங்கள் என்பது பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்ற ஆவலுடன், ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் என்னென்னா, அதிக பணம் ஒருவருடைய பண பிரச்சனைகளை தீர்க்குமா என்ன? Please like, share and subscribe our channel SeviSelvam Tamil. ஒரு பொருளாதார கனவிற்கான தேடல் ஒரு பொருளாதார கொடுங்கனவாக மாறிய கதை. கடினமாக உழைக்கின்ற மக்களுடைய கதையில் ஒரு குறிப்பிட்ட பாணி உள்ளது. சமீபத்தில் திருமணமாகிய மகிழ்ச்சியான உயர்ந்த கல்வி தகுதியை பெற்றுள்ள ஓர் இளம் தம்பதியர் தங்களது சிறிய வாடகை வீட்டில் குடியேறுகின்றனர். தாங்கள் இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து வந்ததை விட இருவரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துவது சிக்கனமாக இருப்பதால் தங்களால் இப்போது ஓரளவு பணத்தை சேமிக்க முடிவதை அவர்கள் உணர்கின்றனர்.
ஆனால் அவர்களது வீடு மிகவும் சிறியதாக இருப்பது அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. குழந்தைகள் பிறந்தால் பெரிய வீடு தேவைப்படும் என்பதால் சொந்தமாக ஒரு பெரிய வீட்டை வாங்குவதற்காக பணத்தை சேமிப்பதென்று அவர்கள் தீர்மானிக்கின்றனர். இப்போது அவர்களிடம் இரண்டு வருமானங்கள் இருக்கின்றன. அவர்கள் தங்கள் தொழிலில் கவனம் செலுத்த துவங்குகின்றனர். அவர்களது வருமானங்கள் அதிகரிக்க துவங்குகின்றன. அவர்களது வருமானம் அதிகரிக்கும் அதே அளவுக்கு அவர்களது செலவுகளும் அதிகரிக்கின்றன. அவர்கள் இருவருடைய வருமானமும் அதிகரிப்பதன் விளைவாக அவர்கள் தங்கள் கனவு வீட்டை வாங்குவதென்று முடிவு செய்கின்றனர். பிறகு அந்த வீட்டில் குடியேறியவுடன் சொத்து வரி என்ற புதிய வரியை அவர்கள் செலுத்த நேரிடுகிறது. பிறகு அவர்கள் ஒரு கார், மேசை, நாற்காலிகள், சோஃபாக்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் ஆகியவற்றை புதிதாக வாங்குகின்றனர். திடீரென்று அவர்கள் விழித்து கொள்கின்றனர். தாங்கள் நிதி நிகர அறிக்கையில் கடன்கள் பகுதி முழுவதும் தவணை தொகைகளாலும் கடன் அட்டையை கொண்டு வாங்கிய கடன்களாகவும் நிரம்பி வழிவதை அவர்கள் உணர்கின்றனர். அவர்கள் செலுத்த வேண்டிய கடன்கள் அதிகரிக்கின்றன. இப்போது அவர்கள் ஒரு பொறியில் சிக்கிக் கொள்கின்றனர். விரைவில் அவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்கிறது. அதனால் அவர்கள் இன்னும் கடினமாக உழைக்கின்றனர். சுழற்சி மீண்டும் தொடர்கிறது. அதிக வருவாய் அதிக வரிகளை உடனிழைத்து வருகிறது. அஞ்சலில் ஒரு கட்டண அட்டை வருகிறது. அவர்கள் அதை பயன்படுத்தி அதன் உச்சபட்ச வரம்பு வரை கடன் வாங்கி விடுகின்றனர். கடன் வழங்கும் நிறுவனம் ஒன்று அவர்களை அழைத்து அவர்களது மிகப்பெரிய சொத்தான அவர்களது வீட்டின் மதிப்பு பெரிதும் அதிகரித்து இருப்பதாக கூறுகிறது. வாங்கிய கடன்களை சரியான நேரத்தில் அவர்கள் திருப்பிச் செலுத்தி விடுவதால் அவர்களுக்கு வீட்டின் மேல் கடன் கொடுக்க அந்நிறுவனம் முன் வருகிறது. அதிக வட்டியில் கடன் அட்டைகளை கொண்டு வாங்கிய நுகர்வோர் கடன்கள் அனைத்தையும் அடைத்து விடுமாறு அந்நிறுவனம் பரிந்துரைக்கிறது. அதோடு அவர்கள் வீட்டு கடனுக்காக செலுத்தும் வட்டிக்கு வரி விலக்கும் கிடைக்கிறது. அவர்களும் அந்நிறுவனத்தின் யோசனையை ஏற்றுக்கொள்கின்றனர்.
அவர்கள் தங்கள் கடன் அட்டை மீதான கடன்களை அடைத்து விடுகின்றனர். பிறகு அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர். இப்போது அவர்களது நுகர்வோர் கடனானது வீட்டு தவணையாக மாறியுள்ளது. 30 வருட தவணை திட்டத்தை அவர்கள் தேர்ந்தெடுப்பதால் அவர்கள் குறைவான தவணை தொகையையே செலுத்துகின்றனர். இது சாமர்த்தியமான செயலாக அவர்களுக்கு தோன்றுகிறது. கடைவீதிக்கு சென்று வருவதற்கு அவர்களது அண்டை வீட்டார் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றனர். தங்களது விலையில் தள்ளுபடி விலையில் பொருட்கள் விற்கப்படுவதாக அவர்கள் இத்தம்பதியிடம் கூறுகின்றனர். இத்தம்பதியர் வெறுமனே வேடிக்கை பார்த்துவிட்டு வருவதாக தங்களுக்கு தாங்களே வாக்குறுதி அளித்து கொண்டு அவர்களுடன் புறப்படுகின்றனர். ஆனால் எதற்கும் இருக்கட்டும் என்று தங்கள் கடன் அட்டையையும் கையோடு எடுத்துச் செல்கின்றனர். இப்படிப்பட்ட இளம் தம்பதியர்கள் பலரை நாம் சந்திக்கும் போது அவர்களது பெயர்கள்தான் மாறுகின்றனவே தவிர அவர்களது பொருளாதார சிக்கல் அதேதான். பிறகு அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால், அதிக பணத்தை எவ்வாறு சம்பாதிப்பது என்று அவர்களுக்கு யாராவது கூற முடியுமா என்று. தங்களிடம் உள்ள பணத்தை தாங்கள் செலவிட தேர்ந்தெடுக்கும் விதம்தான் தங்களது உண்மையான பிரச்சனை என்பதை அவர்கள் புரிந்து கொள்வது இல்லை. பொருளாதார கல்வியறிவு இல்லாததும் ஒரு சொத்துக்கும் ஒரு கடனுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்ளாததும் தான் இதற்கு காரணம். அதிக பணம் ஒருவருடைய பண பிரச்சனைகளை தீர்ப்பது அரிதாகவே நடக்கிறது. புத்திசாலித்தனம்தான் பிரச்சனைகளை தீர்க்கிறது. கடனாளிகளாக உள்ள மக்களிடம் உங்கள் நண்பர் ஒருவர் அடிக்கடி கூறும் விஷயம் என்னவென்று நாமாக சிந்திக்க வேண்டும். நீங்கள் ஒரு குழி பறித்து அதில் சிக்கிக்கொண்டு இருப்பதை நீங்கள் கண்டால் குழி பறிப்பதை உடனடியாக நிறுத்துங்கள். நாம் ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது அதில் ஜப்பானியர்களின் 3 சக்திகள் குறித்து அறிந்திருந்ததாக அவர்களது தந்தை அவர்களிடம் கூறினார்கள். அது என்னென்ன சக்தி என்று, வாள், நகைகள் மற்றும் முகம் பார்க்கும் கண்ணாடியின் சக்திதான் அவை. வாள் ஆயுதங்களின் சக்தியை குறிக்கிறது. அமெரிக்கா பல கோடி டாலர்கள் பணத்தை ஆயுதங்களில் செலவிட்டுள்ளது. இதன் காரணமாக அது உலகிலேயே பெரிய இராணுவ சக்தியாக விளங்குகிறது. நகைகள் பணத்தின் சக்தியை குறிக்கின்றனர்.
பொன் விதியை நினைவில் கொள்ளுங்கள். எவனிடம் பொன் இருக்கிறதோ அவன்தான் விதிகளை நிர்ணயிக்கின்றான் என்ற கூற்றில் ஓரளவு உண்மை இருக்கத்தான் செய்கிறது. முகம் பார்க்கும் கண்ணாடி சுய அறிவை குறிக்கிறது. ஜப்பானியர்களை பொறுத்தவரை இந்த மூன்று சக்திகளிலும் சுய அறிவையே அவர்கள் மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதுகின்றனர். அடிக்கடி ஏழைகளும் நடுத்தர வர்க்கத்து மக்களும் பணத்தின் சக்தி தங்களை கட்டுப்படுத்த அனுமதித்து விடுகின்றனர். தாங்கள் செய்யும் வேலை உண்மையிலேயே அர்த்தம் வாய்ந்ததுதானா என்று தங்களை தாங்களே கேட்டுக்கொள்வதற்கு பதிலாக காலையில் எழுந்து காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு வேலைக்கு ஓடுகின்றனர். பணத்தை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதன் மூலம் பெரும்பாலான மக்கள் அந்த பணத்தின் அளப்பரிய சக்தி தங்களை கட்டுப்படுத்துவதற்கு அனுமதித்து விடுகின்றனர். கண்ணாடியின் சக்தியை அவர்கள் பயன்படுத்தி இருந்தால் இது அர்த்தம் வாய்ந்ததுதானா என்று அவர்கள் தங்களிடம் கேட்டிருப்பார்கள். தங்களது உள்ளார்ந்த அறிவை, தங்களது உள்ளார்ந்த மேதமையை நம்புவதற்கு பதிலாக பெரும்பாலான மக்கள் கூட்டத்தை பின்தொடர்ந்து செல்வது அடிக்கடி நிகழ்கிறது. எல்லோரும் ஏதோ ஒன்றை செய்வதால் இவர்களும் அதை செய்கின்றனர். அவை குறித்து கேள்வி கேட்பதற்கு பதிலாக அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றனர். பரவலாக முதலீடு செய். உன் வீடு ஒரு சொத்து. உன் வீடுதான் உனது மிக பெரிய முதலீடு. அதிக கடனுக்கு ஆளானால் நீ செலுத்த வேண்டிய வரி குறையும். ஒரு பாதுகாப்பான வேலையை தேடிக்கொள். தவறுகள் செய்யாதே. தேவையில்லாமல் துணிகர முயற்சிகளில் ஈடுபடாதே போன்ற ஆலோசனைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றனர். உயர்ந்த கல்வி தகுதியை பெற்றுள்ள தொழில் முறை ரீதியாக வெற்றிகரமாக திகழ்கின்ற ஒருவரால் பொருளாதார கல்வியறிவு இல்லாதவராகவும் இருக்க முடியும். பெரும்பாலான மக்களுக்கு மரணத்தை விட மேடையில் பேசுவது அதிக அச்சுறுத்தும் விஷயமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேடையில் பேசுவது குறித்த பயமானது தனிமைப்படுத்தப்படுவது குறித்த பயம், தனித்து நிற்பது குறித்து பயம், விமர்சனம் குறித்த பயம், கேலி பேச்சு குறித்து பயம், ஒதுக்கி வைக்கப்படுவது குறித்து பயம் ஆகியவற்றால் ஏற்படுவதாக மனநல மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
வித்தியாசமான நபராக இருப்பது குறித்த பயம்தான் தங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு புதிய வழிகளை தேடுவதிலிருந்து பெரும்பாலான மக்களை தடுத்து நிறுத்துகிறது. அதனால்தான் கண்ணாடியின் சக்தியை ஜப்பானியர்கள் அதிகமாக மதித்ததாக அவர்கள் கற்றறிந்த முறையில் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஏனெனில் கண்ணாடியில் பார்க்கும்போது மட்டுமே நாம் உண்மையை கண்டுகொள்கிறோம். மக்கள் பாதுகாப்பாக செயல்படுங்கள் என்று கூறுவதற்கு முக்கிய காரணம் பயம்தான். விளையாட்டு, உறவு, தொழில் அல்லது பணம் போன்ற எல்லாவற்றுக்கும் அது பொருந்தும். தனிமைப்படுத்தப்படுவது குறித்த பயம்தான் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அபிப்பிராயங்கள் அல்லது பிரபலமான போக்குகள் மீது கேள்வி கேட்பதற்கு பதிலாக அவற்றுடன் ஒத்துப்போவதற்கு மக்களை தூண்டுகிறது. மக்கள் பொதுவாக ஒப்புக்கொள்ளும் விஷயங்களில் சில இவை. என் வீடு ஒரு பெரும் சொத்து. ஒரு பெரிய தொகையை கடன் வாங்கி மற்ற அனைத்து கடன்களையும் அடைக்க வேண்டும். கடினமாக உழைக்க வேண்டும். இது ஓர் ஊதிய உயர்வு. என்றேனும் ஒரு நாள் நான் என் நிறுவனத்தின் தலைவராக ஆவேன். பணத்தை சேமிக்க என் நிறுவனம் உயர்ந்த வேலையை எனக்கு கொடுக்க வேண்டும். எனக்கு ஓர் ஊதிய உயர்வு கிடைக்கும்போது ஒரு பெரிய வீட்டை நான் வாங்குவேன். பரஸ்பர நிதிகள் பாதுகாப்பானவை. சமூகத்தில் அந்தஸ்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதுதான் பல பொருளாதார பிரச்சனைகளை உருவாக்குகிறது. கூட்டத்திலிருந்து தனித்து நின்ற ஒரு மனிதர் சொந்தமாக சிந்திப்பவர். அவர் எல்லோரும் இவ்வாறு தான் செய்கின்றனர், எனவே நாமும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்ற வார்த்தைகளை வெறுத்தவர் அவர். முடியாது என்ற வார்த்தையையும் அவர் அடியோடு வெறுத்தார். அவர் ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், இதை உங்களால் செய்ய முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை என்று அவரிடம் கூறினாலே போதும். இவ்வாறான மனிதர்கள் சமூகத்தில் அந்தஸ்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதை உறுதியாக நம்புவது இல்லை.
மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதை அவர்கள் வெறுக்கின்றனர். அதனால் அவர்களது பல பொருளாதார பிரச்சனைகளை அவர்கள் கையாள வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுவது இல்லை. இவ்வாறான மனிதர்களிடம் அதிக பணம் ஒருவருடைய பண பிரச்சனைகளை தீர்ப்பது என்பது அரிதாகவே நடக்கிறது என்பதை கூறினால் அவர்கள் ஒத்துக்கொள்கின்றனர். புத்திசாலித்தனம்தான் பிரச்சனைகளை தீர்க்கிறது என்று அவர்கள் உறுதியாக நம்புகின்றனர். அவர்கள் தவறவிட்ட வாய்ப்புகள்தான் இவை அனைத்திலும் மிகப்பெரிய இழப்புகளாகும் என்பதை நம்புகின்றனர். உங்கள் பணம் முழுவதும் உங்கள் வீட்டில் முடக்கப்பட்டு விட்டால் நீங்கள் இன்னும் கடினமாக உழைக்கும் கட்டாயத்திற்கு ஆளாகுவீர்கள். ஏனெனில் உங்கள் பணமானது சொத்துக்களை குவிப்பதற்கு பதிலாக செலவுகள் பகுதியின் வழியாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத்து நபரின் பணப்பயிற்சி. ஓர் இளம் தம்பதியர் துவக்கத்திலேயே அதிக பணத்தை தங்கள் சொத்துக்கள் பகுதியில் போட்டு வைத்தால் பிற்காலம் அவர்களுக்கு சுலபமானதாக இருக்கும். அவர்களது சொத்துக்கள் வளர்ந்திருக்கும். அவர்கள் செலவுகளை ஈடுகட்டுவதற்கு அது அவர்களுக்கு உதவும். பெரும்பாலான நேரங்களில் ஒரு வீடானது வேகமாக அதிகரித்து கொண்டிருக்கும் செலவுகளை சமாளிப்பதற்கு வீட்டின் மீது கடன் வாங்குவதற்கான ஒரு பொருளாக மட்டுமே பயன்படும் என்பதை உணர்ந்து இருக்கின்றனர். ஸோ சுயமாக சிந்திப்பது மட்டுமே நமது வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவில் அதிக பணம் ஒருவருடைய பண பிரச்சனைகளை தீர்ப்பது மிகவும் அரிதாகவே நடக்கிறது, புத்திசாலித்தனம்தான் பிரச்சனைகளை தீர்க்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இப்பதிவை இத்தோடு முடித்துக்கொள்வோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். ஸோ அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் SeviSelvam Tamil. Please like, share, subscribe our channel SeviSelvam Tamil. Thank you.